பெண்களை எளிதில் வீழ்த்திவிடும் ஆண்களுக்கும் ஆண்களிடம் எளிதில் ஏமாந்து வாழ்க்கையில் பரிதவிக்கும் பெண்களுக்குமான வீடியோ இது. இது ஒரு தவறான வீடியோ கண்டிப்பாக அல்ல. சமூக சீர்திருத்த வீடியோவாக கூட கொள்ளலாம். ஒரு ஒரு பையன் அல்லது திருமணமான ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம், திருமணமான ஒரு பெண்ணிடம், உங்கள் உனக்கு நல்ல ஃப்ரெண்டு, ஆனால் உங்கள் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் மேலே அல்லது ஈக்குவலாக, அது என்ன இந்த பொண்ணு நினைக்கணும்ல, உனக்கு கல்யாணமாகி மனைவி குழந்தைகள் இருக்காங்க, அப்புறம் எதுக்கு நான் ஃப்ரெண்டு என் ஹஸ்பண்டுக்கு மேலே? இந்த மாதிரி பல கருத்துக்களை மனவியல் வல்லுநர்கள் விமர்சனங்களாக சமூக சீர்திருத்தங்களிலே காணொலிகளிலே பரவலாக வைரலாக சொல்லிட்டு வராங்க. ஆகையினால என்னை பற்றி மேடம் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்னுடைய அழகை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நான் போய் கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்தேன்னா என்னுடைய அழகு என்னென்னு நமக்கு தெரியும். நீங்கள் சொல்லி நான் தெரிஞ்சுக்கணுமா என்று எந்த பெண்ணும் நினைப்பதில்லை, பூரித்து போய்விடுகிறார்கள். வெளி தோற்றமும் உள்தோற்றமும் என்னுடைய வெளித்தோற்றமும் உள்தோற்றமும் என்னவென்று எனக்குத்தான் தெரியும் என்று ஒவ்வொரு பெண்ணும் நினைக்க வேண்டும். எனவே கண்டிப்பாக பெண்கள் விழிச்சு விழிப்புணர்ச்சியோடும் விழிப்புணர்ச்சியுடனும் அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சற்று ஏமாந்தாலும் கூட தன்னோட வாழ்க்கையிலே வெகு தூரத்துக்கு கொண்டு போய் விடும். மேரேஜ் ஆகாத ஒரு பையன் ஒரு திருமணமான ஒரு பெண் குழந்தையுடன் இருக்கிறாள். நான் உங்கள் அழகில் மிக மயங்கிவிட்டேன், நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது இதில் எந்த ஒரு அர்த்தமும் இருப்பதாக தெரியவில்லை. உனக்கு உன்னுடைய வயதுக்கு இணையாகவோ இரண்டு வயதுக்கு குறைவாக வயதிலேயோ ஒரு பெண் கண்டிப்பாக இந்த உலகத்தில் உனக்காக வாழ்ந்து கொண்டிருக்காள். அப்படி இருக்கும் பொழுது என்னை ஏன் இந்த இந்த வாலிபர் இப்படி பேசுகிறார் என்று எந்த பெண்ணும் நினைக்க வேண்டும், எந்த குடும்ப பெண்ணும் நினைக்க வேண்டும், அந்த வாலிபனும் நினைக்க வேண்டும். எனவே இந்த ஆன்டி லவர்ஸ் என்ற ஒரு ட்ரெண்டு வைரலாக இப்போ சமூக சீர்திருத்தத்தில் ஒரு எதிர்மறையாக போய்கொண்டிருக்கிறது. ஆன்டி லவர்ஸ் ஆன்டி லவர்ஸ் அதற்கு ஒத்துப்போகும் சில ஆன்டிகள். இதுக்கு பணம் பரிமாறப்படுகிறது, பணம் பரிமாறம் இல்லாமல் நடக்கிறது. எனவே the living towards together என்ற ஒரு ட்ரெண்ட் அந்த காலத்திலே, சங்க காலத்திலே கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது, சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும் கிடையாது லிவிங் டுகெதர்ஸ். அப்பெல்லாம் அது சமூக பார்வையாக பார்க்கப்பட்டது. இப்பொழுதெல்லாம் இது மேல்தட்டு இது குடும்பங்களில் நடக்குது நடக்கும் விஷயங்கள் அது மறைக்கப்படுகின்றன. ஆனால் இப்பொழுதெல்லாம் அதுவும் கூட இணையதளம், பத்திரிகை, டிவி சேனல் முதலாக வாயிலாக மக்களுக்கு உடனுக்குடனாக தெரிய வருகிறது. எனவே எல்லோருமே ஒருத்தருக்குடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே ஒருத்தருக்கு ஒருவர் பாதுகாப்பாக ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டும். எனவே எந்த ஒரு திருமணமான ஆணோ ஆகாத ஆணோ ஒரு பெண்ணை புகழ்ந்து பேசும்பொழுது okay sir, okay sir, okay okay போதும், சாரி அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னால் என்ன என்று மனநிய மனவியல் மனநலவியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அதை ஏன் எந்த பெண்ணும் சொல்வதில்லை? அப்படி சொன்னால் அந்த வாலிபரோ அந்த திருமணமான ஒரு ஆண்மகனோ மறு தொடர்வாரா? இது ஒரு கேள்வி. எனவே கண்டிப்பாக சீர்திருத்தம் வேண்டும்.